எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ vettaiyan உண்மையிலே வந்து தாறுமாறாதாங்க இருக்க போகுது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ரீசெண்டாக வந்து rajini sir சம்மந்தமான அந்த ஃபோட்டோஸும் அந்த வீடியோஸும் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லீக் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப நமக்கு உண்மையிலே வந்து வாவ் செமல்ல, இது சாதாரண ஒரு படமாக இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக டிஜே ஞானவேல் அவர்கள் இந்த படத்தில் சொல்ல போகிறாரு அப்படின்னு வந்து அப்பட்டமாக புரியுது. ஏன்னா இந்த படத்தோட அந்த ஃபஸ்ட்டு கிளிம்ஸு, அதாவது டைட்டில் வீடியோ வந்தப்போ பார்த்தீங்கன்னா rajini சார் வந்து ரொம்ப ரொம்ப கேஷுவலாக நடந்து வருவாப்புல. ஸோ இவர் பஞ்ச் டைலாக் பேசுகிறப்பெல்லாம் மேலே வந்து கழுகு வந்து வட்டமிடும். அப்போவே நமக்கு வந்து ஏதோ ஓரளவுக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் இந்த படத்தோட கிளை கிளைமேக்ஸ் காட்சியை வந்து இப்போ கடப்பாவில் வந்து டிஜே ஞானவேல் அவர்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது சம்மந்தமான ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் வரப்பெல்லாம் நமக்குள்ளே தோணிகிட்டு இருக்க ஒரே விஷயம், ஜெய்பீமை விட இந்த படம் பெருசாக இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் ஜெய்பீமில் ஏற்பட்ட கான்ட்ரவர்சியெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் யாரெல்லாம் எத்தனை பேர் வந்து இந்த படத்துக்கு எதிராக வந்து போராட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த படத்தில் வந்து வில்லனாக இருக்க போகிறது என்னோட கெஸ்ஸு தாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் எந்த அளவுக்கு பொய்யா இருக்கும்னு எனக்கு தெரியாது. பட் நான் கெஸ் பண்ணுறது என்னென்னா ராணாவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பகத் பாசில் அவர்கள் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேபி இந்த விஷயம் வந்து படம் பார்க்குறப்ப நமக்கு வந்து சர்ப்ரைஸாக இல்லாமல் இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் வந்து ஆக்டிங் ஒன்றை ஓரியன்டாக வந்து ராணாவும் சரி பகத் பாசிலும் சரி மிரட்டி விட்டுருவாங்க. rajini சாரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கிரிப்ட் நாலேஜ் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ அண்ணாத்த படம் பெருசாக போகலை, மக்கள் மத்தியில் இந்த படத்துக்கு வரவேற்பு கிடைச்சாலும் விமர்சன ரீதியாக இந்த படத்துக்கு செம்மையான ஒரு நெகட்டிவ் தான் கிடைச்சிச்சு. ஸோ மக்கள் கொண்டாடுற ஒரு படமாக அண்ணாத்தா இருந்தாலும் இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அண்ணாத்தால இடம் பிடிச்ச ஒரு சில காட்சிகள் என்னோட க்ளோஸ் my ஹார்ட்டாக இருக்குது அப்படிங்கிற சொல்கிற மக்களும் வந்து இந்த சொசைட்டியில் இருக்க தான் செய்கிறாங்க. பட் ஆனால் வந்து இந்த அண்ணாத்த படம் வந்து விமர்சன ரீதியாக வந்து செம்மையாக அடி வாங்கினதுனால அடுத்த தடவை நம்மளோட படம் இந்த விமர்சன ரீதியாக அடி வாங்கவே கூடாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் மக்கள் மக்கள் நம்ம படத்தை வந்து கொண்டாட தான் செய்வாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து யூடியூபர் ரிவ்யூவர்ஸ், அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் ஒன்லைன்னு ரிவ்யூ பண்ணுறது, அப்புறம் ட்விட்டரில் வந்து ஒன்லைன்னு ரிவ்யூ பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து ஆட்கள் வந்து இந்த சொசைட்டியில் இருக்காங்க. ஸோ மக்களை நம்ம வந்து திருப்திப்படுத்திடலாம். திருப்தி படுத்தாமல் இருந்தால் கூட அது பார்த்துட்டு அவங்க வந்து திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து திருப்தியே படுத்த முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து சினிமாவை கரைச்சி குடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி அடுத்த தடவை இவங்க வாயாலே வாவ் சூப்பரான ஒரு படம்யா, அதுவும் rajini சார் படம்னா சும்மாவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஸ்கிரிப்டை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஜெயிலர் படத்துலேருந்து அதை தொடர்ந்தாப்புல. ஸோ ஜெயிலர் படத்தில் நான் இப்போ சொன்ன வார்த்தைகள்லாம் அப்படியே அப்பட்டமாக பழிச்சிச்சு. ஸோ அடுத்த தடவை ரிலீஸ் ஆகிற டிஜே ஞானவேல் இயக்கத்தில் தலைவர் நூற்றி எழுபது படம், அதாவது vettaiyan படம், இந்த வார்த்தையை திரும்ப ரிப்பீட்டடாக நாம் கேட்க போகிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவரோட ஏஜில் செவனேன்னு இருக்க வேண்டியதானே, ஏன் திரும்ப திரும்ப நடிச்சிட்ருக்காரு அப்படின்னு. நடிப்புங்கிறது இவருக்கு வந்து ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். ஸோ சினிமா மேலே இருக்கிற அந்த காதல்னால தான் இன்னமும் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன் இடத்துல பொசிஷனில் இருந்துகிட்ருக்காப்புல. ஸோ ஏகப்பட்ட பேர் முறியடிக்க முடியாத பல சாதனைகளை இவர் வந்து உருவாக்கி வச்சிருக்காருன்னா அதுக்கு முக்கிய காரணம் சினிமா மேலே இவர் வச்சிருக்கிற இன்ட்ரெஸ்ட்டு தாங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இந்த படம் பார்த்தீங்கன்னா மக்களோட அந்த பிரச்சனையை பேசியிருக்கு. இந்த படம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லா தரப்பு மக்களும் கொண்டாடுவாங்கன்னு. உண்மையிலே வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரியாக தான் இந்த படம் இருக்குது. ஸோ இந்த படத்தோட கதை வந்து rajini சாருக்காண்டி தான் வந்து டிஜே ஞானவேல் அவர்கள் எழுதியிருக்காப்புல. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. வேறு யாருமே இந்த படத்தோட கதையில் வந்து நடிக்க முடியாதுங்க. நிறைய பேர் வந்து தயக்கம் தான் காட்டுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்படியாப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கே ஒரு கட்ஸு வேணும், ஒரு தில்லு வேணும். ஸோ அந்த தில்லு அந்த கட்ஸு வந்து rajini சார்கிட்ட இருக்குது. ஸோ சாரோட நூற்றி எழுபதாவது படம். இந்த படம் உண்மையிலேயே வந்து பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருக்கணும்னா நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. ஆனால் கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ கதைக்கு தேவையான செலவை தான் பண்ணணும், வேறு எந்த ஒரு செலவுமே பண்ண வேணாம், எந்த ஒரு ஆடம்பரமே பண்ண வேணாம் அப்படிங்கிற முடிவு பண்ணி தான் இந்த படத்தோட அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எல்லாமே லைவ் லொக்கேஷன் தான், எங்கேயுமே வந்து செட் ஒர்க்கே கிடையாது. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் ஹவுஸு. இவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளான் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஸோ மார்க்கெட்டிங் தான் ஒவ்வொரு படத்தோட உயிரோட்டமே. மார்க்கெட்டிங் சரியாக இருந்துச்சுன்னா இந்த படத்தோட வசூல் அம் அமோகமாக பெருசாகவே இருக்கும். ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா படத்தை வந்து சரியாக எடுத்திருப்பாங்க, ஆனால் வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியாமல் அந்த படத்தோட கதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியாமல் தோல்வியை சந்திச்சிரும். ஆனால் இந்த தடவை இந்த தப்பு இந்த படத்தில் நடக்கவே நடக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த படத்தோட கடைசி ஷெடியூல் தான் கடப்பால் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஷெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட அஃபிஷியல் ரிலீஸ் டேட் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ லைக்கா ப்ரொடக்ஷன் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஏப்ரல் மாதம் இந்த படம் வெளில வந்துச்சுன்னா உண்மையிலே வந்து செம்ம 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 போட்டியாக இருக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். ஏன்னா நிறைய நிறைய நடிகர்களோட படங்கள் வந்து இந்த மாதம் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு மத்தியில் தான் இந்த படம் வந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. சப்போஸ் இந்த படம் ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரிலீஸ் ஆகணும்னா கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுங்க.
எனக்கு வந்து இதை நான் வந்து சொல்லக்கூடாதான் இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா வந்து டேட் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன டேட்னா, திரையரங்குக்கு வந்து ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கான். நிறையா படங்கள் வந்து இப்போவே வந்து லைன் கட்டி புக் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இன்ன வரைக்கும் vettaiyan படம் வந்து ரிலீஸ் சம்மந்தமான எந்த ஒரு திரையரங்குலையும் பேசவும் இல்லை, எந்த தேட்டரையும் வந்து புக் பண்ணவே இல்லை. கடைசி நேரத்தில் இவங்க வந்து நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டா ஏகப்பட்ட படங்கள் வந்து டேட்கள் மாறும். ஸோ கண்டிப்பாக அதை இவங்க செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு சில படங்கள் வந்து ஏப்ரல் மாதம் வரேன் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு சில படங்கள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வரேங்கிறத இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவே இல்லை. அந்த வரிசையில் இந்த படமும் இருக்குது. ஆனால் என் கணிப்புப்படி இந்த படம் ஏப்ரல் மாதம் வரலைன்னா ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு வரதான் போகுது. எப்போ வந்தாலும் சரிங்க, vettaiyan வேட்டையாடாமல் இருக்காது. வேட்டையாடுற ஒவ்வொரு விஷயமும் வேட்டையனில் பேசத்தான் போகுது. வேட்டையனோட அந்த வேட்டையாடுற ஸ்டைலை பார்த்து மக்கள் வெள்ளம் வெள்ளமாக தேட்டருக்கு வரதான் போகிறாங்க. என்றைக்குமே vettaiyan vettaiyan தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும் இந்த படம். ஸோ rajini ரசிகர்களும் சரி, சாதாரண மக்களுக்கும் சரி, இந்த படம் அமோக ஒரு விருந்தாக தான் இருக்கும். ஏகப்பட்ட சர்ப்ரைஸு இந்த படத்தில் நமக்காண்டி டிஜே ஞானவேல் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒன்றரை மாதம் நடக்குங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மியூசிக் வாரியாக இந்த படம் வந்து அல்லோல அதிர்புதிரியாக தான் இருக்கும். செம செம ஹைப்பில் தான் இந்த படத்தை வந்து மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு அனிருத். ஸோ ஜெயிலர் படத்தில் செஞ்ச அதே சம்பவத்தை தான் இந்த படத்துலையும் கண்டிப்பாக செய்ய போகிறாரு. ஸோ ஜெயிலரோட ப வசூலை வந்து இந்த படம் முறியடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் தான் இருக்குங்க. ஏன்னா ஜெயிலர் படம் பக்காவான ஒரு கமர்ஷியல் படம். ஸோ ஏகப்பட்ட மாசான சீன்கள் அந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட கதை வந்து அந்த மாதிரிங்க, ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக கிளாஸாக மாஸாக இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரியை வந்து இருக்க போகுது. ஸோ கதையோட அந்த வேல்யூ தான் ரொம்ப முக்கியம்னு ஒரு சில மாசான சீன்களை rajini சார் வந்து தவிர்க்க சொல்லிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஜெயிலர் படத்தோட வசூலை கிட்ட நெருங்கிறதுக்கு தான் இந்த படத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தவிர்த்து ஜெயிலரோட வசூலை முறியடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் தான் இருக்குது. பட் இந்த படம் மக்கள் மத்தியில் பெருசாக வரவேற்பு கிடைச்சிச்சுன்னா இந்த வசூல் இல்லை, இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன நிறையா படத்தோட வசூலை அடித்து தும்சம் பண்ணிடும். ஆனால் ஆயிரம் கோடிங்கிற அந்த கிளிப்பில் இந்த படம் இணையறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இதுதான் என்னோட கருத்து. ஸோ இப்போ கிடைச்ச தகவல் படி தான் இந்த வீடியோவில் ஒவ்வொரு விஷயமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வரும். தெரிய வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.